ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மீன் இறால் பண்ணை அமைக்க தமிழ்நாடு அரசு வந்து மானியத்தோட கடனை வந்து வழங்குறாங்க. அந்த திட்டத்தை பத்தி தான் தற்போது பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து எண்ணற்ற பல திட்டங்களை வந்து மக்களின் முன்னேற்றத்திற்காக வந்து வழங்கிட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு, ஆண்களுக்கு, பல்வேறு சமூகங்களுக்கு என பிரித்து பிரித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பமும் முன்னேறணும் அப்படிங்கிற பல சிறப்பு திட்டங்கள்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டில் சிறப்பாக வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த வகையில சொந்த தொழில் தொடங்க ஊக்குவிக்க பல்வேறு வகையான கடன்களையும் வந்து மானிய உதவி திட்டங்களையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட்டு இருக்காங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாம்களையும் நடத்தி பல்வேறு வேலைவாய்ப்புகளையும் வந்து தமிழ்நாடு அரசு அவங்களுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. சொந்த தொழில் செய்யவும் பல்வேறு கடன் வசதிகளையும் தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. அதன்படி வந்து தற்போது தமிழ்நாட்டு மக்களை ஊக்குவிக்கும் வகையில ஒரு திட்டத்தின் கீழே 7 லட்சம் முதல் 11 லட்சம் வரை மானியம் வழங்குவதாக தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துல யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எப்படிலாம் வந்து அவங்களுக்கு இந்த கடனை பெறலாம், தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தமிழ்நாடு அரசு பல மானிய உதவி திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. அதன்படி தற்போது மீன் இறால் வளர்ப்புல நல்ல இறால் வளர்ப்புல வந்து நல்ல லாபம் தரக்கூடிய பிசினஸா இருக்கு. இது அசைவ உணவு பிரியர்களுக்கும் மிகவும் பிடித்த உணவாகவும் இருக்கு. மீன், இறால் இதற்கான டிமாண்ட் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. நீங்களும் எங்க பார்த்தாலும் மீன் கடையிலையும் இந்த இறால் கடையிலையும் வந்து அதிகமான கூட்டம் இருக்கு. மக்கள் வந்து விரும்பி அதை சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில மீன், இறால் மற்றும் கடல் உயிரினங்களை தனியாக குட்டை அமைத்து வளர்க்க இந்த திட்டம் வந்து உதவுது. இதன் மூலம் பல லட்சம் ரூபாய் வருவாயை வந்து இந்த தொழில் செய்யறவங்க சம்பாதிக்கலாம். தமிழ்நாடு அரசின் மீன் வளத்துறையை வந்து இந்த திட்டத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க. தற்போது கடல்ல பிடித்தவுடன் இறாலானது சுமார் ஒரு கிலோ 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரையும் விற்கிறாங்க. இறால் வந்து ஒரு கிலோ வந்து 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரையும் இன்னைக்கு வந்து விற்கப்படுது. தற்போது இந்த மீன் இறால் வளர்ப்பை ஊக்குவிக்க வந்து அரசு வந்து மானிய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல சில சமயங்கள்ல மழை, புயல், காற்று காரணமாக மீனவர்கள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க முடியாத ஒரு நிலை உள்ளது. அதுபோல வருடத்துல ஒரு 40 நாட்கள் வந்து மீன் பிடிக்க தடை காலமும் வந்து தமிழ்நாட்டுல நடைமுறையில இருக்கு. அந்த சமயத்துல மீன் வளர்ப்பு மீன் மற்றும் இறால்களுக்கு வந்து கடும் கிராக்கி வந்து ஏற்படுது. எனவே தனியாக வந்து இறால் பண்ணை அமைத்து விற்பனை செய்ய தமிழ்நாடு அரசு மானியம் வழங்கி அந்த தொழிலை வந்து ஊக்குவித்து வராங்க. இது தொடர்பாக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை வெளியிட்ட அறிவிப்பில் இறால் வளர்ப்பதற்கு போதுமான அளவு நீராதாரம் இல்லைன்னா கூட, போதுமான நிலம் இல்லைன்னா கூட உங்களுக்கு பயோ பிளாக் உயிர் கூழ்மம் தொழில்நுட்பம் மூலம் இறால் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்வமுள்ள மக்கள் வந்து இந்த தொழில்நுட்பத்தின்படி குறைந்த நிலப்பரப்புல குறைவான நீரை உபயோகப்படுத்தி அதிக அளவு இறால் வந்து உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து திருவள்ளூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்ல தற்போது வந்து வெற்றிகரமா வந்து செயல்படுத்திட்டு வரப்படுது. இந்த திட்டத்தினை செயல்படுத்த மொத்தம் வந்து 18 லட்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பொது பிரிவு பயனாளிகளுக்கு 7.20 லட்சமும், ஆதி திராவிடர் பழங்குடியினர் மகளிர் பிரிவு பயனாளிகளுக்கு 10.50 லட்சமும் வந்து அரசாங்கம் வந்து மானியமா வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில மானியம் போக ஒரு 0.1 ஹெக்டேர் பயோ பிளாக் குளத்துல 3 லட்சம் இறால் குஞ்சுகளை 90 நாட்கள் வளர்த்தால் 4 முதல் 5 டன் உற்பத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இதனை பயன்படுத்தி ஒரு கிலோ 200 ரூபா முதல் 300 ரூபா வரை நீங்க இறால் வந்து விற்பனை செய்யலாம். இதன் மூலம் வருடத்துக்கு 10 லட்சத்துலேருந்து 15 லட்ச ரூபா வரையும் வருமானம் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல நீங்க பயன்பெற விரும்புனீங்கன்னா என்னென்ன ஆவணங்கள் இதற்கு தேவை அப்படின்னு நீங்க வந்து மீன் வளத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்க கேட்டு பெற்றலாம். அதன் பிறகு இந்த திட்டத்துல உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க விண்ணப்பிச்சு இந்த தொழிலை நீங்க செய்யலாம். நண்பர்களே, இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா இந்த தகவல் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.